செண்பகராமன்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் பொய்கை அணையுள்ளது. பொய்கையணைக்கு செல்கின்ற சாலையின் வழியாகத்தான் சமத்துவபுரம், PC colony போன்ற குடியிருப்பு பகுதியில் உள்ள பொதுமக்கள் செல்கின்றனர். இந்நிலையில் சமத்துவபுரம் குடியிருப்பு பகுதிக்கு செல்லும் பகுதியில் அமைந்துள்ள நுழைவுவாயிலின் எதிரே புதியதாக பொய்கையணை கட்டுமான பணிகள் நடைபெறுகின்ற பொழுது கட்டப்பட்ட கட்டிடம் தற்போது எந்தவித பயன்பாடுமின்றி புதர்மண்டி காணப்படுவதால் இந்த கட்டிடத்தில் சமூக விரோத செயல்கள் நடைபெறுவதாக சமத்துவபுரம் மற்றும் PC colony பகுதியை சார்ந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே பொதுப்பணித்துறை அதிகாரிகளோ அல்லது மாவட்ட நிர்வாகமோ இக்கட்டிடத்தினை ஆய்வு செய்து இப்பகுதி பொதுமக்கள் பயன்பெறும் விதத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் இது சம்பந்தமாக முன்னாள் செண்பகராமன்புதூர் ஊராட்சிமன்ற தலைவர் கல்யாணசுந்தரம் சில கோரிக்கைகளை வைத்தார்.
கன்னியாகுமரி மாவட்டம் செண்பகராமன்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சமத்துவபுரம் போகக்கூடிய செல்லும் சாலையில் பொய்கை அணை ஒன்று உள்ளது. இந்த பொய்கை அணையை டாக்டர் கலைஞர் அவர்கள் 2000 ஆண்டில் திறக்கப்பட்டது. அப்போது அந்த பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பொய்கை அணையினுடைய அருகில் ஒரு பாழடைஞ்ச கட்டிடம் உள்ளது. சுமார் ஒரு 20 ஆண்டுகளாக பாழடைஞ்சே தான் இருக்கிறது தவிர வேறு மக்களுடைய பயன்பாட்டிற்கோ எதுக்கும் இல்லாமல் இருக்குது. அந்த பாழடைஞ்ச கட்டிடத்தை சமூக விரோதிகள் என்ன செய்யாங்கன்னாக்கா பயன்படுத்த, கஞ்சா குடிக்கிறது, பெண்களை இந்த மாதிரி விபசாரம் பண்ணுறது, இந்த மாதிரி சமூக விரோதிகள் அந்த பாழடைஞ்ச கட்டிடத்தில் என்ன செய்யாங்க, பெரிய பிரச்சனைகள்லாம் உண்டாக்குறாங்க. அந்த கட்டிடத்தினால ஒன்று அதை இடித்து போடணும், இல்லைன்னா அதை மாற்றிக்கிட்டு வேற ஒரு பில்டிங்கை கட்டணும். ஏதாவது ஒரு பொதுப்பணித்துறையினுடைய அதிகாரிகள் நேரடியாக இதை பார்வையிட்டு அந்த பழுதடைஞ்ச கட்டிடத்தை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வாங்க, இல்லைன்னா அதை அகற்றி வேறு ஏதாவது ஒரு கட்டிடத்தை கட்டித் தருமாறு செண்பகராமம். அந்த பாழடைஞ்ச கட்டிடத்திற்கு முன்பு வந்து சமத்துவபுரம் மற்றும் பிசி காலனி அப்படி சுமார் ஒரு 200 குடியிருப்பு வீடுகள் உள்ளன. ஆகவே அந்த பாழடைஞ்ச கட்டிடத்தினால் அந்த 200 குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது.